பனை ஏறுறதுக்கு அலோவ் பண்ணி நாங்கள் வந்து இதை வச்சு சாக்லேட் தயாரிக்கலாம்.
ம் ம்
இது நிறைய இருக்குது.
ம்.
இப்போ
வேற வேற என்ன கருப்பட்டி அது இல்லாம கல்கண்டு.
கருப்பட்டி, கல்கண்டு, மெயின் கல்கண்டு.
வேற வேற என்ன உணவு, வேற என்ன மாதிரி பொருள்லாம் கிடைக்குது பனையில?
பனை வருமானங்கள் வந்து வர்றது வந்து பனையை தான் நொங்குக்கு வருமானம் கிடைக்குது.
வருமானங்கள்.
இப்போ நாங்கள் நொங்கு தான் விற்றுட்ருக்கோம். வருஷம் வருஷம் இங்கே நொங்கு கொடுத்துட்ருக்கோம். நொங்குக்கு குத்தகை கொடுக்குறோம். அவங்க வந்து இது பண்ணிவிட்டு வெளியே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. நல்லா மக்களுக்கு ஒரு இதாக கொடுத்துட்ருக்கோம். பனை மரத்தை வந்து காப்பாற்று.
இப்ப இந்த வருஷம் தான் பதநீர், இந்த வருஷம் தான் பதநீர்.
இந்த வருஷம் தான் பயனிருக்கு நாங்கள் இது பண்ணியிருக்கோம் இந்த ஊரில்.
Okay okay okay. ம்
இது வந்து கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்லா பண்ணிட்டாங்கன்னா நல்ல விஷயம்.
ம் ம் ம்
இது பக்கத்தில் நிறைய கிராமத்துலேயும் பனைமரம் இருக்குது. இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது கவர்மெண்ட்டு இது கொடுக்கணும்.
ம்
இதுக்கு ஒரு மானியமாக கொடுத்து எங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துனாங்கன்னா இது செலவு முத வருஷத்தில் எடுக்க முடியாது.
ம் ம்
2 வருஷம் இதை அந்த மரம் வந்து பயன் இறக்காமல் இருக்கும். 2-3 வருஷம் தொடர்ந்து இவங்களுக்கு தொழிலாளிக்கு நான் சம்பளம் கொடுத்து இதெல்லாம் காப்பாற்றினா தான் பயந்தநீர் வருஷம் வருஷம் தொடர்ந்து கொடுக்க முடியும்.
ம் ம் ம்.
இப்போ கவர்மெண்ட் பனங்கிழங்கு வருது, எல்லாமே வருது.
அதே போல கிழங்கெல்லாம் கூட கிடைக்கும். பனங்கிழங்கு போடுறீங்க, பனங்கிழங்கு.
இப்போ கவர்மெண்ட்லேருந்து கருப்பட்டி எங்கிட்ட நிறைய கேட்டாங்கன்னா நாங்கள் சப்ளை பண்ண தொடர்ந்து பண்ணால் தான் எங்களால் பண்ண முடியும்.
ம்.
இது வந்து போலீஸ் சப்போர்ட் மட்டும் கொஞ்சம் வேணும்.
நிச்சயமா.
ஏதோ சும்மா ஊரில் இருக்கவங்க ஒரு இதாக பண்ணிடுறாங்க, என்ன பண்ணிடுறாங்க, கல் இறக்குறான்றாங்க.
ம் ம்
அதனால வந்து போலீஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. யாரும் மேலே ஏறி பார்க்க முடியாது. நாங்கள் ஏறி இது சுண்ணாம்பு இருந்தால் ஒன்றும் இந்த பயணியில் வந்து கலப்படம் வந்து சுண்ணாம்பு மட்டும்தான். அது நம்ம போனுக்கு உள்ளது தான்.
ம் ம்.
அது இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும்.
பதநீர் மாறுறதுக்கு.
பதினேழு தனி கல்லுனா வெறுமே சுண்ணாம்பு போடாதது தான் கல்.
ம் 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 ம்.
வடிகிறது கல்.
சுத்தமா நேரா வடிகிறது கல்லு.
கல்
ம்
ஒரிஜினல் கல்,
ஆனால் சுண்ணாம்பு போட்டால் பயணி பதினேழு.
ம் ம்
செயற்கை இருக்குன்னு.
சரி, இதுதான் நல்லது. வேறு எதுவும் இதில் வந்து கெமிக்கலோ ஆல்கஹாலோ எதுவுமே கிடையாது.
ம் ம் ம். ஸோ
ஏன்னா ஆண்டாட காலத்துலேருந்து இது ப்ராப்ளம்.
வேற வேற பனை தொழிலாளர் உங்ககிட்ட வராங்களே, எந்த மாதிரி வேற என்ன பிரச்சனை இருக்கு, நான் ஏன் வர்றதுக்கு இங்க தயங்குறாங்க?
தயங்குறாங்கன்னா போலீஸ் தான் மேடம். நிறைய போலீஸில் வந்து சும்மா வந்து போலீஸும் வந்து வேணும்னு டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை.
போலீஸ் பிரச்சனை தான். ம் ம்
யாராவது போய் சும்மா வேண்டாம், எங்களுக்கு வேண்டாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே உடனே அவங்கள போய் தொல்லை பண்ணுறது இதுக்கு தாண்டி தான்.
ம் ம்
இது வந்து போலீஸுக்கும் பாவம், அவங்கவுங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவையில்லாமல்.
ம் ம். இப்ப டிஜிபி சார் வந்து சர்க்குலர் கொடுத்தாரு, அதுல இருந்து உங்களுக்கு வேற எந்த மாதிரி?
ஐயோ, அது எங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி மேடம்.
டிஜிபி சார் இப்ப சமீபத்துல சொன்னாங்க.
உண்மையில நல்லா பண்ணது பெரிய பெரிய நல்ல ஒரு இது. எல்லாத்துக்கும் நொங்கு வாங்கி சாப்பிடுங்க அப்படிலாம் சொன்னாங்க.
நிச்சயம்.
அந்த சைக்கிள் இதுலலாம் பண்ணியிருந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
எங்களுக்கு அது ரொம்ப இதாக இருந்தது. இது பண்ணுறேன் சார்.
ஓகே ஓகே. இப்ப அதுக்கப்புறமா வந்து இப்ப போலீஸ் சொல்ல எதுவும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம
இப்போ அந்த டிஸ்டர்பன்ஸ்னால் இல்லை மேடம், அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ ஐயா பண்ண பிறகு கொஞ்சம் கிடையாது.
மக்கள் லோக்கல்ல உள்ளவங்க ஏதாவது?
லோக்கலில் எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது.
கண்டிப்பா.
ஏற்கனவே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதை பண்ணணும் அப்படின்ட்டு இந்த தோப்பை வாங்கின புதுசில் நான் பண்ணணும்னு பண்ணினேன்.
ம்
பண்ணோன்னே இங்கேருந்து யாரோ ஒரு எஸ்பிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. எஸ்பி கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே திருப்பி என்னைய வச்சு உள்ளே வச்சுக்கிறேன்ட்டு பிளான் பண்ணி வந்துட்டாங்க. அப்புறம் திருப்பி அவங்ககிட்ட நான் எடுத்து சொன்னேன், இருக்கிற பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்லி பயணி இறக்கிட்டு போய் காமிச்சு அவங்க டெஸ்ட்டுக்கு அனுப்பி அந்த இதெல்லாம் பண்ணோன்னா அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சரி இது பயணி
ம். இப்போ வந்து ரொம்ப தெளிவா இருக்கீங்க, ஒரு நல்ல தைரியமா இப்ப நான் இறக்க போறேன் அப்படின்னு வந்து கண்டிப்பா அரசோட சர்டிபிகேட், அரசோட சப்போர்ட் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்.
இது இது மக்களுக்காண்டி தான்
உங்களை போல இன்னும் நிறைய பனை மரங்களை வந்து எல்லாரும் பயன்பாட்டு கொண்டு வரணும்.
எல்லாம் வளர்க்கணும், பயன்பட்டு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் நல்லது.
நிச்சயமா. அதே போல உங்களுக்கு வந்து இந்த லைசன்ஸ் வாங்குறதுல பிரச்சனை இருக்கு.
இப்போ வந்து
பிரச்சனை இருக்குது.
3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா நீங்க வர இடத்துல போகலாம்.
பிரச்சனை இருக்குது.
இப்ப அதுக்குன்னு இல்லைன்னா ஊர்ல கிடக்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஊரில் கிடைக்குது. அங்கே பண்ண போட டெய்லி இங்கே
அலைஞ்சி வாங்க முடியல அது.
சீசன் ஆரம்பிச்ச
ஆமாம், ஜனவரி
பிறகு லைசன்ஸ் தராங்க.
தராங்க. நம்ம அலைய முடியல,
சீசனை முடிய போகிற கடத்துக்கு கொடுக்காங்க.
அப்ப போகும்போது பனை மரத்தோட பயன்பாடு போயிடுது.
நம்ம ஆமாம்,
அதை ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டு இடையில 2-3
அலையுது,
நம்ம மரம் வேலை பார்த்தோம்னா அப்புறம் போட்டு போக முடியாது, எங்கேயும் போக முடியாது,
நாள் போயிட்டா பனை மரம் அதோட அதை பயன்பாட்டுக்கு எடுக்க முடியாது, திருப்பி மீட்டர் எடுக்க முடியாது, அதை
போக முடியாது.
எடுக்க முடியல.
பாலை வீணா போயிடும்.
அது போய் வீணாக போயிடும்.
ஓ சரி சரி,
அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் ரிஸ்க் எடுக்கிறது கிடையாது, விட்டுருக்கிறது.
நிச்சயமா. அதாவது இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ நம்ம சார் டிஜிபி சார் வந்து இப்போ ஒரு சர்க்குலர் அனுப்பிச்ச பிறகு இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இல்லை. ஏன்னா அந்த பேப்பர்ல இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு சுற்றறிக்கை விட்டாங்க, கடந்த வருஷமும் கொடுத்தாங்க, இந்த வருஷமும் கொடுத்ததால இப்போ அதை காமிச்ச உடனே வந்து போலீஸ் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் சொல்லிடுங்க.
இன்னைக்கு சோழாவரத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்.
இன்னைக்கு அதே போல் இன்னைக்கு சோழவரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல தான் இந்த மரம் இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷனில் போய்.
ஸோ இன்னைக்கு போய் அதை நாங்கள் சொல்லிட்டோம், புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பதநீர் இறக்கி விற்கிறதுக்கான ஒரு விருப்பம் வந்து ஒரு ஆர்வம் வந்து நிறைய பேர்கிட்ட வந்திருக்கு. அதுக்கு வந்து காவல்துறையோட சப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய பெரிய ஊக்கமா இருக்கு. அதே போல பனை தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் வாங்குறது வந்து 11 மாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறாங்க. அது பாத்தீங்கன்னா சீசன் ஆரம்பிச்சு ஒரு 2-3 மாசம் பொறுத்து கொடுக்குறாங்க. இப்ப வந்து பாலை வந்த உடனே அதை வந்து அதை முறைப்படுத்தி அதை தொடர்ச்சியாக அதை டெய்லி அதை அவங்க அதை பக்குவப்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா தான் அந்த பதநீர் வந்து தொடர்ந்து கிடைக்கும்.
டிசம்பர் மாதமே.
அதை விட்டுட்டு ஒரு 2 நாள் 3 நாள் இடையில போய் அலையிறது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது, அப்போ வந்து அவங்க அங்க அதுக்குன்னு ஒரு குறிப்பா ஒருத்தர் கையெழுத்து வாங்க சொல்றாங்க. அவர் இல்லைன்னா திருப்பி ஒரு 2-3 நாள் இப்படி அலையிறதுலயே அவங்களுக்கு வந்து இந்த சீசன் முடிஞ்சு போயிடுதுன்னா நிறைய பேர் அதுல வந்து ஒரு வந்து சலிப்பு தட்டி ஒரு புலம்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ அரசு அதை கொஞ்சம் முன்னெடுத்து இந்த அதாவது பழைய முறைப்படி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்றது கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல அவங்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட் கீழே விழுந்தாங்க, ஏதாவது ஒரு அடிபட்டுடுச்சுன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் முறையை வந்து அரசு வந்து அதுக்குன்னு ஒரு அதை அறிவிக்கணும் அப்படின்றது அவங்களோட வேண்டுகோளா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து பனையில தொடர்ந்து செஞ்சுட்டு ஒரு ஏழ்மை நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கீழே விழுந்தாலோ இல்லை ஒரு அடிபட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு திடீர்னு உடலுக்கு ஊர் ஏற்பட்டாலோ அவங்களுக்கு வந்து தூக்கி நிறுத்தி அவங்களுக்கு ரெக்கவரி பண்ணி கொண்டு வர அளவுக்கு வசதி வந்து போதுமானதாக இல்லை. அப்படின்றதால அரசு வந்து இந்த மாதிரி உரிமம் லைசன்ஸ் ரினிவல் பண்ணும்போதே அதுக்கான ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு இவங்களுக்கு வந்து காப்பீட்டு தொகை கொடுக்கணும் அப்படின்றது இவங்களோட தாழ்மையான வேண்டுகோளாக அரசுக்கு முன்வைக்கப்படுகிறது. நன்றி, நன்றி சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம், நன்றி.
இது.